பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதுல நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். இன்னைக்கு என்னுடைய தலைப்பு, என்னுடைய டாபிக்கே வந்து சந்தோஷமா எப்படி இருக்க முடியும். இன்றைக்கு இது வந்து ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். நம்மளால சந்தோஷமா இருக்க முடியுமா? இந்த உலகத்துல இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு, இவ்வளோ தேவைகள் இருக்கு, இவ்வளோ பிரச்சனைகளுக்கு நடுவுல எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? சந்தோஷங்கிறது முடியவே முடியாது அப்படின்னு இன்னைக்கு அநேகர் லாங் ஃபேஸ்ல துக்கமான இருதயத்தோட தான் இருக்கிறத பெரும்பாலும் நம்ம பார்க்குறோம் பாருங்க. சந்தோஷமா இருக்கிற ஜனங்களை பார்க்கறது ரொம்ப கடினம். வீட்டுல போர் அடிக்குது, இங்க போலாம் அங்க போலான்னு எந்த இடத்துல போனா அந்த சந்தோஷம் கிடைக்கும்? பிரியமானவர்களே, அந்த சந்தோஷம் கர்த்தருடைய வார்த்தையிலிருந்து தான் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அவர் நமக்குள்ள இருக்கிறத நம்ம அனுபவிக்கும் போது மாத்திரம்தான் அந்த சந்தோஷம், அது நிலையான சந்தோஷம், நிலைத்திருக்கிற சந்தோஷம், அது நிறைவா இருக்கக்கூடிய சந்தோஷம். ஆஹ் அது ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம் பாருங்க. இப்படிப்பட்ட சந்தோஷத்தை இன்றைக்கு நீங்க அனுபவிக்கணுமா? வாங்க நம்ம கர்த்தருடைய வார்த்தைக்குள்ள போவோம். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. இந்த யோவான் சுவிசேஷம் வந்து ரொம்ப முக்கியமான புத்தகம் பாருங்க. யோவான் புத்தகத்தை நீங்க அடிக்கடி படிக்கலாம். இருபத்தோரு அதிகாரம் இருக்குது, கடகடான்னு படிச்சிடலாம். படிக்கும்போது ஆவியானவரே என்னோட கூட நீங்க பேசுங்கன்னு சொல்லி பரிசுத்த ஆவியானவரின் துணையோடு கூட நீங்க படிக்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஏசாண்டவர் நம்ம கூட இருக்கிறத நம்ம நல்லா ஃபீல் பண்ண முடியும் பாருங்க. அவ்வளோ ஒரு அருமையான புத்தகம். யோவான் பதினாலு முதல் வசனம் சொல்லுகிறது, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. இப்போ இந்த காலை வேளையில எந்த தேவையும், எந்த பிரச்சனை, எந்த கவலை, கண்ணீர் எது இருந்தாலும் பரவாயில்ல, இந்த காலை வேளையில உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. அடுத்தது பாருங்க, யோவான் பதினாலு ஒண்ணு, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். இந்த கலக்கமெல்லாம் எப்ப போகும்? நம்ம கர்த்தர் மேல நம்ம இருதயத்தை வைக்கும்போது, நம்மளுடைய விசுவாசம் கர்த்தர் மேல இருக்கும்போது. நேற்றைய தினத்துல நம்ம பார்த்தோம், ஏசாயா இருபத்தி ஆறு மூணு, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்து கொள்வீர். பூரண சமாதானம் எப்படி வரும்? இயேசுவை பார்க்கும்போது மட்டும்தான் பூரண சமாதானம் இருக்கும். வேற எந்த இடத்துல நீங்க பார்த்தாலும் உங்களுக்கு அந்த சமாதானம் கிடைக்காது. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. இவர்கிட்ட, இந்த இயேசு கிறிஸ்து கிட்ட மட்டும்தான் இந்த சந்தோஷம் இருக்கு பாருங்க. அவருடைய சந்தோஷம் எப்படிப்பட்ட சந்தோஷம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். யோவான் பதினைந்தாவது அதிகாரம் பதினோராவது வசனம். யோவான் பதினைந்து பதினொன்று.
என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும்படிக்கும். அப்ப நிலைத்திருக்கிற சந்தோஷம் எங்க இருக்கு? கர்த்தரிடத்துலதான் இருக்கு. கர்த்தர் இயேசு எல்லாம் ஒண்ணுதான். இயேசு கிறிஸ்துவனிடத்துலதான் இந்த சந்தோஷம் இருக்குது, அந்த நிலைத்திருக்கிற சந்தோஷம். அடுத்தது பாருங்க, உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படிக்கும். அப்ப நிறைவான சந்தோஷம் எங்க இருக்கு? இயேசு கிட்டதான் இருக்குது. இவைகளை உங்களுக்கு சொன்னேன், என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும்படிக்கும் உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படிக்கும் இவைகளை உங்களுக்கு சொன்னேன். அப்போ சந்தோஷமா இருக்கிறதுக்கு ஒரே வழி நம்ம கர்த்தருடைய வார்த்தைகள்னால நிரப்பப்பட்டிருக்கும் போது மட்டும்தான் கர்த்தருடைய சந்தோஷம் நம்ம கூட இருக்க முடியும். இயேசுவும் அவருடைய வார்த்தையும் ஒண்ணுன்னு சொன்னேன். அப்ப இயேசு நம்மளுக்குள்ள இருக்கிறதை எப்படி ஃபீல் பண்ண முடியும்? ஏ கர்த்தருடைய வார்த்தைகள் இருதயத்துக்குள்ள இருக்கும்போது இயேசு நம்ம கூட இருக்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, என்றைக்கும் நான் உன்னோடு கூட தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அவர் நம்ம கூட இருக்கும்போது, அவருடைய வார்த்தைகள் நமக்குள்ளாக இருக்கும்போது நிச்சயமா அந்த சந்தோஷம் நிறைவான சந்தோஷம், நிலைத்திருக்கிற சந்தோஷம் பாருங்க. அடுத்தது பாருங்க, ஏழாவது வசனம் பாருங்க. நம்ம கேட்டுக்கொள்றதெல்லாம் எப்ப கிடைக்குமா பாருங்க. யோவான் பதினைந்து ஏழாவது வசனம், நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். நம்ம கேட்டுக்கொள்றதை எப்ப பெற்றுக்கொள்ள முடியும்? நம்ம கர்த்தருக்குள்ள, கர்த்தருடைய வார்த்தைகள் நமக்குள்ள இருக்கும்போது நாம் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். கர்த்தருடைய வார்த்தைகள் நம்மளுக்குள்ள நிலைத்திருக்கும் போது, ஒரு ஒரு நாளைக்கு வசனம் சொல்றது, ஒரு நாளைக்கு கண்ட வார்த்தைகளை பேசுறது, அந்த விதமா இல்லாம திடமா ஸ்திரமாக நம் கர்த்தருடைய வார்த்தையில உறுதியா இருக்கணும். சங்கீதம் நூத்தி பன்னெண்டுல நம்ம படிக்கிறோம், அதையும் பார்த்துருவோம். சங்கீதம் நூத்தி பன்னெண்டு எப்படி நம்ம இருதயம் இருக்கும்னா, கர்த்தருடைய வார்த்தைகள்னால நிறைந்திருக்கிற இருதயம் அது அசைக்கப்படாது இருக்கும். அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும் அப்படின்னு சொல்லி போடப்பட்டிருக்கு பாருங்க. சங்கீதம் நூத்தி பன்னெண்டு அவன் எப்படியெல்லாம் இருப்பான்னு பாருங்க. ஆறாவது வசனம் வாசிக்கிறேன். அவன் என்றைக்கும் அசைக்கப்படாதிருப்பான், நீதிமான் நித்திய கீர்த்தி உள்ளவன். எட்டாவது வசனம் வாசிக்கிறேன். சங்கீதம் நூத்தி பன்னெண்டு எட்டு. அவன் இருதயம் உறுதியா இருக்கும். கர்த்தருடைய வார்த்தைகள்னால நிரம்பி இருக்கிற இருதயம் எப்படி இருக்கும்? அவன் இருதயம் உறுதியா இருக்கும். அவன் தன் சத்துருக்களில் சரிக்கட்டுதலை காண மட்டும் பயப்படாதிருப்பான். அப்ப இந்த விசுவாசிக்கிற இருதயத்துல வார்த்தைகள் நிறைந்திருக்கிற இருதயம் பயப்படாதிருக்கும், அசைக்கப்படாதிருக்கும். எந்த சூழ்நிலையும் கண்டு சத்துருக்களின் சரிக்கட்டுதலை அவன் காண மட்டும் பயப்படாதிருப்பான்.
எந்த ஒரு பிரச்சனையை பார்த்தும் அவன் பயப்படவே மாட்டான். கர்த்தருடைய வார்த்தைகள் மேல அவனுடைய இருதயமானது உறுதியா இருக்கும். அடுத்தது இன்னொரு முக்கியமான வசனம் சொல்றேன். அஹ் யோவான் இதே பதினாறாவது அதிகாரம் இருபதாவது வசனம் பாருங்க. யோவான் பதினாறு இருபது, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். இது எந்த இதுல சொல்றாருன்னா, இயேசாண்டவர் சீஷர்கள் இடத்துல தன்னுடைய மரணத்தை குறித்து அஹ் சொல்லிட்டே வர்றாரு. சொல்லிட்டே இருக்கும்போது சொல்றாரு, உலகம் சந்தோஷப்படும், நீங்க அழுது புலம்பிட்டு இருப்பீங்க, ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். நம்ம குட் ஃப்ரைடே அன்னைக்கெல்லாம் எத்தனை ஆண்டுகளாக இந்த சத்தியங்கள்லாம் தெரியாம இருக்கும்போது குட் ஃப்ரைடே அன்னைக்கு நாங்கெல்லாம் ரொம்ப அழுது அழுது ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்போம். எப்பவும் இந்த கண்ணீர் வரலன்னா எங்க ஆண்டியெல்லாம் விடவே மாட்டாங்க. அழுகணும், அழுத ஜெபம், அழுது ஜெபம், கண்ணீர் விட்டு ஜெபம், பாவத்தை அறிக்கையிட்டுக்கிட்டே இருக்கணும். அரைச்ச மாவை திரும்பி அரைச்ச மாதிரி சொன்ன பாவங்களையே திரும்பவும் திரும்பவுமா சொல்லி ஆண்டவரே மன்னிங்க மன்னிங்கன்னு. ஏன்னா ஆண்டவர் ஒரே தரம் பலியாகி விட்டாருங்கிற சத்தியம் எங்களுக்கு தெரியாம இருந்ததுனால முப்பத்தெட்டு வருஷம் நான் அழுது கொண்டே இருந்தேன் என்னுடைய பாவங்களை நினைச்சு நினைச்சு. பிரியமானவர்களே, கர்த்தர் எவ்வளவு நல்லவர்னு உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். நீங்க இனியும் அழுது புலம்ப வேண்டிய அவசியம் இல்ல. கர்த்தருடைய வார்த்தைகளை எங்கள் இருதயத்தில் ஏற்றுக்கொள்ளும் பொழுது நிலைத்திருக்கிற சந்தோஷம் உங்கள உண்டாயிருக்கும். ஒருவேளை நீங்க ஒரு சிலர் நினைச்சிட்டு இருக்கலாம், கொஞ்ச நேரம் நான் சந்தோஷமா இருக்கேன், சர்ச்சில் இருக்கும்போது சந்தோஷமா இருக்கேன், வெளியே வந்தோன்னே ஒரு துக்கம் என்னை ஆளுகை செய்து எனக்குள்ள இந்த நிலைத்திருக்கிற சந்தோஷம் இல்லைன்னா இந்த வசனத்தை நீங்க எடுத்துக்கோங்க. நிலைத்திருக்கிற சந்தோஷம் கர்த்தரிடத்தில் உண்டு, நிறைவாயிருக்கிற சந்தோஷம் அவரிடத்துல உண்டு. இன்னொன்னு சந்தோஷப்படுறதுக்கு இன்னொரு வசனத்தை சொல்றேன். யோவான் பதினேழாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். அவருடைய அவர் கொடுக்கிற சந்தோஷம் எப்படி இருக்குமா? யோவான் பதினேழு பதிமூணு, இப்பொழுது நான் உம்மிடத்திற்கு வருகிறேன், அவர்கள் என் சந்தோஷத்தை நிறைவாய் அடையும்படி உலகத்தில் இருக்கையில் இவைகளை சொல்லுகிறேன். ஏசாண்டவர் நம்மளுக்காக ஜெபிக்கிறாரு, பிதாவினிடத்துல பேசிட்டு இருக்கிறாரு, தன்னுடைய சீஷர்களுக்காக பேசிட்டு இருக்கிறாரு. அதே ஜெபம் இன்னைக்கு நமக்கும் பொருந்தும் பாருங்க. என் சந்தோஷத்தை நிறைவாய் அடையும்படி. அவருடைய சந்தோஷம் எப்படிப்பட்டதா இருக்கும்? நிறைவாய் இருக்கக்கூடிய சந்தோஷம். ஏதோ கொஞ்சோண்டு, ஏதோ கொஞ்சம் ஒரு அரை மணி நேரத்துக்கு, கொஞ்சம் ஒரு மணி நேரத்துக்கு இல்ல, நம்ம வாழ்நாள் முழுவதும் நம்மளுடைய சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படியாக அவர் நமக்காக பிதாவின் இடத்துல வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிறார். நம்மளுக்காக அவர் ஜெபித்து கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, பிதாவின் இடத்துல நம்ம சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படிக்கு இந்த நாள்ல மூன்று காரியத்தை சொல்லி இருக்கிற. நிலைத்திருக்கிற சந்தோஷம், நிறைவாய் இருக்கக்கூடிய சந்தோஷம், கேட்டதை பெற்றுக்கொள்ளக்கூடிய அப்படிப்பட்ட வார்த்தைகள் நம்மளுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அதனால இந்த நாள்ல இப்படிப்பட்ட ஒரு நிறைவான சந்தோஷத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக நான் உங்களை இயேசுவின் நாமத்தினால வாழ்த்துகிறேன். இந்த மாதிரி துக்கம், கவலை இதெல்லாம் இல்லாதபடி கர்த்தருடைய வார்த்தைகள் மேல நம்ம இருதயம் இருக்கும் பொழுது அந்த இருதயம் அசைக்கப்படாது இருக்கும். சத்துருக்களில் சரிக்கட்டுதலை காணும் மட்டும் நம்மளுடைய இருதயம் பயப்படவே பயப்படாது. இரவுல படுக்கும்போது தூக்கம் வராம இருக்கிறவங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தைகளால நீங்க நிரம்பி இருக்கும்போது இப்படிப்பட்ட வார்த்தைகளை நீங்கள் பேசுகிறவர்களா இருந்தால், உங்களால மனப்பாடம் பண்ண முடியலன்னா எடுத்து படிங்க. எடுத்து படிச்சுட்டு படு தூங்குறதுக்கு முன்னாடி இப்படிப்பட்ட வார்த்தைகளோடு கூட நீங்க தூங்கும் பொழுது உங்களுடைய நித்திரை இன்பமாயிருக்கும். கர்த்தருடைய வார்த்தைகள்ல இவ்வளோ சமாதானம் இருக்கு. என்னுடைய வார்த்தைகள் உங்களில் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை பெற்றுக்கொள்வீர்கள். யோவான் பதினைந்து ஏழு. பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட சந்தோஷம் சமாதானத்தை நீங்க ஒவ்வொருத்தரும் பெற்று நிறைவான சந்தோஷத்தில் வாழும்படியாக இயேசுவின் நாமத்தினால வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.